இதில் என்னோட பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் நைட் மூட் சாங். நார்மலாக அதில் ஒரு ஃபர்ஸ்ட் நைட் மூட் சாங் பண்ணியிருக்கேன், ஒரு ஐட்டம் சாங் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டுமே வந்துட்டு கொஞ்சம் வேறு லெவல். மூட் சாங்லாம் கொஞ்சம் சென்சரில் நிறைய கட் பண்ணிட்டாங்க, அந்த லெவலுக்கு போயிடுச்சு. ஸோ ஆக்சுவலி புது ஹீரோ ஹீரோயினி அப்படின்னாலே டான்ஸ் கூட ஆட வச்சிடலாங்க. பெரிய காம்ப்ளிகேஷன் என்னென்னா, மூமெண்ட் சொல்லி கொடுத்துடலாம், 1 2 3 4 சொல்லி கொடுத்துடலாம், மூமெண்ட் சொல்லி கொடுத்துடலாம். ஆனால் இந்த ஐட்டம் சாங், இந்த மூட் சாங் பண்ண வைக்கிறது it's really very complicate. ஏன்னா அந்த 2 நாள் தான் நம்ம அவங்க கூட பழகிருப்போம். ஸோ நம்ம எடுத்தவனும் போய் கிட்ட போமா, அங்கே க்ளோஸாக ஹேக் பண்ணுவான்னு சொல்லும்போது அது நமக்கே ரொம்ப ஒரு இங்கீதமே இல்லாமல் ஒரு ஃபீல் ஆகும். ஐயோ என்னடா இது இப்படி சொல்கிறோமேன்ட்டு. பட் அது ப்ரொஃபஷனலாக எடுத்துக்கிறவங்க they can understand. நான் ஃபேஸ் பண்ணுற ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா சார்? ஆஸ் எ ஃபீமேல் மாஸ்டர் அப்படின்னாலே எங்களுக்கு வந்துட்டு ஒரு மாண்டேஜ் சாங், ஒரு ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன் சாங், ஒரு ஐட்டம் சாங், இந்த மாதிரி தான் எங்களை வந்து மைண்ட் செட் பண்ணிடுறாங்க. See, we are the best dancers. So எனக்கு திரும்ப திரும்ப நான் எல்லாருக்கிட்டே கேட்குறது, எனக்கு ஒரு ஹீரோ இன்ட்ரடக்ஷன் சாங் தாங்க. So mass entry hero introduction song, அப்படியே மூமெண்ட்டு அனல் பறக்க மணல் பறக்க தெரிக்கிற அளவுக்கு மூமெண்ட் கொடுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆடிட்டு இருந்தவங்க தான் நாங்கள். சரி, நாங்கள் வந்து எவ்ரி மேல் டான்சர்ஸ்க்கு டஃப் கொடுக்குற ஒரு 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 ஈக்குவல் டான்சர்ஸ் நாங்கள். ஸோ நாங்கள் இப்போ மாஸ்டர் ஆனோடனே எங்களை அந்த கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க. ஸோ ஈக்குவல் பவர் எங்களுக்கு மேல் கொடுக்குற ஈக்குவல், மேல் மாஸ்டர்ஸ் கொடுக்குற ஈக்குவல் பவர் கொடுத்தீங்கன்னா நாங்களும் அனல் தெறிக்க மணல் தெறிக்க ஆடுவோம். யூனியன்லையா சார்?
நீங்கள் எவ்வளோ சேஃப்டி கொடுக்குறீங்க கூட்டிகிட்டு போகிற அந்த கேர்ள்ஸ் அவங்களுக்கு வந்து போகிற இடங்கள்ல?
சார், எங்கள் யூனியனை மாதிரி ஒரு சேஃப்டியான ஒரு யூனியன் உலகத்திலே பார்க்க முடியாது சார். அது ஜஸ்ட் அது எல்லாமே வந்துட்டு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஈகோ கிளாஷ்ல ஏற்பட்ட ஒரு விஷயம் தானே தவிர, எங்கள் யூனியன் மாதிரி நான் வந்து 30 வருஷமாக இதே தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் 30 வருஷம் ஆச்சு ஃபீல்டுக்கு வந்து, 30 வருஷமாக இதே தான் சொல்லிட்டு இருக்கேன். சினிமாலேயே the best safety and secure for ஃபீமேல்ஸ்னால் அது Dancer Union தான். ஸோ இதில் எந்த வித, நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு பொம்பளை பொண்ணு பிறந்துச்சுன்னா அந்த பொண்ணு வந்து நான் கண்டிப்பாக டான்ஸ் ஃபீல்டுக்கு அனுப்புவேன், எங்கள் யூனியனில் நான் மெம்பர் ஆக்குவேன். ஏன்னா அதை விட ஒரு சேஃப்டியான இடம் எனக்கு என் கண்ணுக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் 13 வயசுலேருந்து இருக்கேன் சார். 13 வயசுலேருந்து யாருமே எங்களெல்லாம் அப்படி பார்க்கல. என் கூட பிறந்த சகோதரர் என் கல்யாணத்துக்குலாம் ஒரு ஒரு டான்ஸரும் எனக்கு சீர் செஞ்சாங்க. அண்ணனா வந்து அப்பாவை வந்து எனக்கு ஒரு ஒரு டான்ஸரும் சீர் செஞ்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் எங்களோட உறவு வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சே தவிர யாரும் இழிவுபடுத்தக்கூடிய அளவுக்கு எங்கள் டான்சர்ஸோட உறவு கிடையாது. So we are like brothers and sisters தான். இது வந்து ஓட ஓட போய் கையை இழுத்து ரேப் பண்ணுற கதையெல்லாம் இங்கே கிடையாது. எங்கள் யூனியனை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு விஷயமே கிடையாது. எல்லாருமே அண்ணன் தங்கச்சியாக தான் பழகுவாங்களே தவிர அப்படி ஒரு நீ அதுக்காக எல்லாரையுமே அப்படியே பார்க்க முடியாது. எங்கள் யூனியனில் நிறைய பேர் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் டான்சர்ஸே டான்சர்ஸ் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, டான்சர்ஸ் டான்சர்ஸ் ஒன்றா லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
30-50 வருஷமாக கூட இன்னும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ இதே ஃபீல்டில் இருந்துட்டு இருக்காங்க. So that is different journey. ஒரு ஒரு ஸ்டோரி எடுத்து பார்த்துட்டு போனீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டோரிக்குமே 3 ஆங்கிள் இருக்கும். ஸோ எல்லாமே அது டிஃப்ரெண்ட். நான் என் யூனியன் எப்படி பார்க்குறேன், நான் என் சகோதரர்களை எப்படி பார்க்குறேன்றதை மட்டும்தான் நான் சொல்ல முடியும். So it's neat and clean, neat and clean union எங்கள் யூனியன்.
ஆ வந்து ஒரு ரீல்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க ரெண்டு பேரும். இவங்க எடுக்கிறாங்க, அவங்க பயிற்சி எடுத்தாங்க. இல்லை இல்லை இல்லை, ஐயோ அவங்கள எடுத்தாச்சு, உங்களுக்காக தான். ஐயோ சும்மா அவங்க அதெல்லாம் நீங்கள் ஒன்று வேணாம், நீங்கள் தான் மாஸ்டர் ஆச்சு, வேணாம் மாஸ்டர். கேஷ் தான் ஓகேவா? ஹலோ ஓகேவா? கொடுத்துட்டா எடுத்துக்கிட்டா?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் டான்ஸ் மாஸ்டர் ராதிகா பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷம் இப்படி ஒரு பிரம்மாண்ட இசை விழாவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல. யார் போட்ட கோடு நிஜமாக தெரியல, டேரக்டர் போட்ட கோடு தான் இது. ஸோ யார் போட்ட கோடோட ஆடியோ லான்ச்சில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். டேரக்டர் பேர் Lenin. Is a wonderful creator and wonderful team. The DOP Johnson, அவர் வந்துட்டு எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணார். And Megali and my hero all together ஒரு பிரம்மாண்டமான படம் இது. இதில் என்னோட பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் நைட் மூட் சாங். நார்மலாக அதில் ஒரு ஃபர்ஸ்ட் நைட் மூட் சாங் பண்ணியிருக்கேன், ஒரு ஐட்டம் சாங் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டுமே வந்துட்டு கொஞ்சம் வேறு லெவல். மூட் சாங்லாம் கொஞ்சம் சென்சரில் நிறைய கட் பண்ணிட்டாங்க, அந்த லெவலுக்கு போயிடுச்சு. So not like that. Overall நல்லபடியாக வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த படத்தோட வெற்றி விழாவில் மீண்டும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக சந்திப்போம்.
எது கொண்டு வரீங்க?
ஆக்சுவலி புது ஹீரோ ஹீரோயினி அப்படின்னாலே டான்ஸ் கூட ஆட வச்சிடலாங்க. பெரிய காம்ப்ளிகேஷன் என்னன்னா மூமெண்ட் சொல்லி கொடுத்துடலாம், 1 2 3 4 சொல்லி கொடுத்துடலாம், மூமெண்ட் சொல்லி கொடுத்துடலாம். ஆனால் இந்த ஐட்டம் சாங், இந்த மூட் சாங் பண்ண வைக்கிறது it's really very complicate. ஏன்னா அந்த 2 நாள் தான் நம்ம அவங்க கூட பழகிருப்போம். ஸோ நம்ம எடுத்தவனும் போய் கிட்ட போமா, அங்கே க்ளோஸாக ஹேக் பண்ணுவான்னு சொல்லும்போது அது நமக்கே ரொம்ப ஒரு இங்கீதமே இல்லாமல் ஒரு ஃபீல் ஆகும், ஐயோ என்னடா இது இப்படி சொல்கிறோமேன்ட்டு. பட் அது ப்ரொஃபஷனலாக எடுத்துக்கிறவங்க they can understand. அதுதான், அது வேறு வழியே இல்லை. ப்ரொஃபஷனலாக இருக்கும்போது they have to two அப்படின்றது நமக்கு சில இடத்துல வந்துட்டு சில மெகாலில ரொம்ப கோஆப்ரேட் பண்ணான். So she is wonderful heroine. அவள் வந்து வெரி ப்ரொஃபஷனலாக இருந்தாள். சில ஃபீமேல் வந்து கொஞ்சம் டிமாண்ட் பண்ணுவாங்க, பட் அந்த மாதிரி இல்லாமல் மெகாலிலாம் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணா. ஈவன் தோ the hero ரொம்ப அழகாக கோஆப்ரேட் பண்ணார். ஸோ அப்புறம் எங்களுக்கு பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் அப்படி ஒரு வேகமான ஃபால்ஸ், அப்படியே தண்ணி தெறிக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஒண்டர்ஃபுல் ஃபால்ஸு.
ஸோ அது வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக நாங்கள் வந்து ஒளிப்பதிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க.
இந்த டான்ஸ் மாஸ்டர் அப்படின்னாலே நான் தான் ஃப்ரண்ட்டில் நிற்பேன் அப்படின்னு இல்லாமல் கூட இருக்கிற சக நடன கலைஞர்களுக்கும் ஃப்ரண்ட்டில் நிற்க வச்சு அவங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்துட்ருக்கீங்க.
எஸ்,
அப்படின்றப்போ அது மூலியமா வந்து யாராவது மேலே வந்தாங்க என்கிட்ட இத்தனை பேர் வந்து
என் அசிஸ்டன்ஸ் எல்லாமே மாஸ்டர் ஆயிட்டாங்க. ஸோ நான் எப்படி எங்கள் மாஸ்டர்ஸ் கிட்ட இருந்து அசிஸ்டண்டாக வந்து நான் இன்னைக்கு மாஸ்டர் ஆகி இவ்வளோ பெரிய மாஸ்டர் ஆயிருக்கணும், அந்த மாதிரி அடுத்த ஸ்டேஜில் என் அசிஸ்டன்ஸ்ல இப்போ மாஸ்டர் ஆயிட்டாங்க. ஸோ நிறைய பேர் இப்போ வந்து
இப்போ பசங்க அப்படின்றது வேற. இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, காதல் கண்ண பார்த்து இவங்கெல்லாம் வந்து வேற. பெண்கள் அப்படின்றப்போ இதுல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இப்போ அனுபவிச்சு நீங்கள் வெளியில் வரும்போது எவ்வளோ பிரச்சனைகள் உங்களுக்கு சந்திக்க வேண்டியிருக்கும் ஒரு விஷயத்தை?
நான் ஃபேஸ் பண்ணுற ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா சார்? ஆஸ் ஃபீமேல் மாஸ்டர் அப்படின்னாலே எங்களுக்கு வந்துட்டு ஒரு மாண்டேஜ் சாங், ஒரு ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன் சாங், ஒரு ஐட்டம் சாங், இந்த மாதிரி தான் எங்களை வந்து மைண்ட் செட் பண்ணிடுறாங்க. See, we are the best dancers. So எனக்கு திரும்ப திரும்ப நான் எல்லாருக்கிட்டே கேட்குறது, எனக்கு ஒரு ஹீரோ இன்ட்ரடக்ஷன் சாங் தாங்க. So mass entry hero introduction song, அப்படியே மூமெண்ட்டு அனல் பறக்க மணல் பறக்க தெரிக்கிற அளவுக்கு மூமெண்ட் கொடுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆடிட்டு இருந்தவங்க தான் நாங்கள். சரி, நாங்கள் வந்து எவ்ரி மேல் டான்சர்ஸ்க்கு டஃப் கொடுக்குற ஒரு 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 ஈக்குவல் டான்சர்ஸ் நாங்கள். ஸோ நாங்கள் இப்போ மாஸ்டர் ஆனோடனே எங்களை அந்த கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க. ஸோ ஈக்குவல் பவர் எங்களுக்கு மேல் கொடுக்குற ஈக்குவல் மேல் மாஸ்டர்ஸ் கொடுக்குற ஈக்குவல் பவர் கொடுத்தீங்கன்னா நாங்களும் அனல் தெறிக்க மணல் தெறிக்க ஆடுவோம்.
ஓகே சார், ஏதாவது இன்னைக்கு விஜய் வந்து சினிமா விட்டு போயிட்டு ஐயோ நம்ம அவருக்கு பண்ண முடியல அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கா உங்களுக்கு?
இல்லை சார், நான் அவருக்கு நிறைய அசிஸ்டண்ட்டாக பண்ணியிருக்கேன், நிறைய அவர் கூட ஆடியிருக்கேன். ஆள்தோட்ட பூபதியிலலாம் அவர் பக்கத்துலேயே ஆடியிருப்பேன், நிறைய அசிஸ்டண்ட்டாக பண்ணியிருக்கேன். ஸோ அவர் கூட ஒரு ஒரு பெரிய ஜேர்னி, ஒரு பெரிய நிறைய வருஷங்கள் நிறைய படங்கள் ட்ராவல் ஆனதுனால so I was fully satisfied. Vijay சார்னா யாருன்னு தெரியும், அவர் கூட நிறைய பழகியிருக்கோம், அதனால வெரி ஹாப்பி. அவர் வந்து சினிமால இருந்து ஃபீல்ட் அவுட் ஆகலை, சினிமால இருந்து அடுத்து தமிழ்நாட்டை ஆள போறாரு.
சினிமா ஜெய் ஆள போறோம்,
ஸோ அடுத்த ரேஞ்சுக்கு போறாரு. ஸோ சினிமால மக்களை ஆண்டுட்டு இருந்தாரு, இப்போ அடுத்து மக்களை தான் ஆள போறாரு.
அந்த ஆள போறான் தமிழருக்கு உங்களோட ஆதரவு இல்லை
ஸோ கண்டிப்பா அது சீக்ரெட். யா, ஆமா.
சொல்ல முடியாது. ஓகே மேம், அதுவும் அதான் நான் கேட்டேன் நம்ம அந்த அசிஸ்டன்ஸ் அப்படின்னு. அதுல வந்து நீங்க கொடுத்த ரெகக்னேஷன்ல இன்னைக்கு நிறைய பேர் மாஸ்டர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் சம்திங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன நிலைமை மேடம்?
யூனியன்லையா சார்?
நீங்க எவ்வளோ சேஃப்டி கொடுக்குறீங்க கூட்டிட்டு போற அந்த கேர்ள்ஸ் அவங்களுக்கு வந்து போற இடங்கள்ல?
சார் எங்க யூனியனை மாதிரி ஒரு சேஃப்டியான ஒரு யூனியன் உலகத்திலே பார்க்க முடியாது சார். அது ஜஸ்ட் அது எல்லாமே வந்துட்டு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஈகோ கிளாஷ்ல ஏற்பட்ட ஒரு விஷயம் தானே தவிர, எங்க யூனியன் மாதிரி நான் வந்து 30 வருஷமா இதே தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் 30 வருஷம் ஆச்சு ஃபீல்டுக்கு வந்து, 30 வருஷமா இதே தான் சொல்லிட்டு இருக்கேன். சினிமாலேயே the best safety and secure for ஃபீமேல்ஸ்னா அது டான்சர்ஸ் யூனியன் தான்.
ஸோ இதுல எந்த வித, நான் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு பொம்பளை பொண்ணு பிறந்துச்சுன்னா அந்த பொண்ணு வந்து நான் கண்டிப்பா டான்ஸ் ஃபீல்டுக்கு அனுப்புவேன், எங்க யூனியன்ல நான் மெம்பர் ஆக்குவேன். ஏன்னா அதை விட ஒரு சேஃப்டியான இடம் எனக்கு என் கண்ணுக்கு தெரியல. ஏன்னா நாங்க 13 வயசுல இருந்து இருக்கேன் சார். 13 வயசுல இருந்து யாருமே எங்களெல்லாம் அப்படி பார்க்கல. என் கூட பிறந்த சகோதரர் என் கல்யாணத்துக்குலாம் ஒரு ஒரு டான்ஸரும் எனக்கு சீர் செஞ்சாங்க. அண்ணனா வந்து அப்பாவை வந்து எனக்கு ஒரு ஒரு டான்ஸரும் சீர் செஞ்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் எங்களோட உறவு வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்துச்சே தவிர யாரும் இழிவுபடுத்தக்கூடிய அளவுக்கு எங்க டான்சர்ஸோட உறவு கிடையாது. So we are like brothers and sisters தான்.
ஏன்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு தவறான புரிதல் இருந்துச்சு. அது
இல்ல, அது ஒரு சின்ன ஈகோ தான் சார். ஒரு சின்ன டீம் இந்த குழந்தைங்க மாதிரி டீம் டீமா சேர்ந்துக்கிட்டு ஒரு ஈகோ, நீ அதை பண்ண, நீ இதை பண்ணும் போது சரி விருப்பப்பட்டு விரும்பி செய்யறது வந்து தவறு கிடையாது. அது வந்து எந்த பெண்களையும் தடுக்கிறதுக்கோ அப்பா அம்மாவே தடுக்க முடியல, சரிங்களா? ஸோ இது வந்து அது கிடையாது. இது வந்து அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. இது வந்து ஓட ஓட போய் கையை இழுத்து ரேப் பண்ற கதையெல்லாம் இங்க கிடையாது. எங்க யூனியனை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு விஷயமே கிடையாது. எல்லாருமே அண்ணன் தங்கச்சியா தான் பழகுவாங்களே தவிர அப்படி ஒரு நீ அதுக்காக எல்லாரையுமே அப்படியே பார்க்க முடியாது. எங்க யூனியன்ல நிறைய பேர் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் டான்சர்ஸே டான்சர்ஸ் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, டான்சர்ஸ் டான்சர்ஸ் ஒன்றும் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 30-50 வருஷமா கூட இன்னும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ இதே ஃபீல்டில் இருந்துட்டு இருக்காங்க. So that is different journey. ஒரு ஒரு ஸ்டோரி எடுத்து பார்த்துட்டு போனீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டோரிக்குமே 3 ஆங்கிள் இருக்கும். ஸோ எல்லாமே அது டிஃப்ரெண்ட். நான் என் யூனியன் எப்படி பார்க்குறேன், நான் என் சகோதரர்கள் எப்படி பார்க்குறேன்றதை மட்டும்தான் நான் சொல்ல முடியும். So it's neat and clean, neat and clean union எங்கள் யூனியன்.